இதாங்க நம்ம ஊரு. இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸ்ரீவாணி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரா இங்க. தங்கம் என்ன பண்ணுது? கால் மேல காலை போட்டுன்னு.
எல்லாம் அக்காக்கு அத்தைங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஒரு முத்தா குத்துருங்க. ஆ ஆமா, அம்மா பாரு.
நானா இங்க பாரு, அம்மா பாரு. சூப்பு வேணும், கையெடுத்து காட்டு.
Okay okay ah okay okay.
ah okay okay okay. Hello hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வந்து ஹாப்பி சண்டேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு இருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு தான் கிளம்பி இருக்கோம். அது என்ன Function பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கொடுத்துருந்துக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யார் யாருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஹாய்.
சரி வாங்க ஃபங்க்ஷனுக்கு போகலாம்.
Function போலாம்.
அவங்க வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு என்ன சாப்பிட போறோம்னு தெரியல, என்ன இருக்குதா இல்லையான்னு தெரியல. சரி வாங்க Function சாப்பிட்றதுக்கு போகலாங்க. காலையில ஒரு வீடு கொடுத்தோம் நம்ம ஊர்ல, இங்க இருந்து மூணாவது தெருவு, அதனால அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போறோம். சரி வாங்க போகலாம். Sunday ஸ்பெஷல் இன்னைக்கு வந்து ஜாலியா போவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம் நாங்கள் எதுவுமே செய்யல, மாமா உடம்பு சரியில்லைன்ட்டு. அப்புறம் நேற்று விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஹாப்பியா போச்சுங்க. எல்லாருக்கும் போயிருக்கோம்னு நினைக்கிறேன். பலகாரம் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. மறக்காம உங்க வீட்டுல பலகாரம் எல்லாம் தீர்ந்து போயிருந்தா எனக்கு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. சரி வாங்க போலாம், ஃபங்க்ஷனுக்கு போலாம் வாங்க. அஸ்வின் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
வாங்க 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 போலாம், வாங்க போலாம், வாங்க.
அஸ்வினி ஹாய் சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து தங்கத்துக்கு வந்து நம்ம செடியிலேயே பூத்த ரோஸுங்க இது. அவங்க தாத்தா கிள்ளிட்டு வந்து வச்சுட்டாங்க. அந்த ரோஸ் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க. ஃபங்க்ஷனுக்கு போலாம் வாங்க. ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஸ்ரீவாணி வந்து பாத்தீங்கன்னா காலையிலே எழுந்து ரோஸோட வந்துட்டாங்க. ரோஸ் ரோஸ் ரோஸ், அழகான ரோஸ் நீ. எல்லாருக்கும் ஒரு ஹலோ ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹலோ ஹாய் சொல்லிட்டாங்க ஸ்ரீவாணிமா.
ஆ அது முத்தா குடு.
பாருங்க இதாங்க நம்ம ஊரு.
அத்திங்களுக்கெல்லாம் முத்தா குடு. ஆ
இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஸ்ரீவாணி வந்து பாத்தீங்கன்னா இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரா இங்க. இது வரைக்கும் வந்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் பாப்பா வந்து ஒன்னே முக்கால் வயசுல வந்துட்டு இருக்காங்க இந்த தெருவுக்கு. என்னம்மா இப்போதானம்மா ஸ்ரீவாணிமா வர நீ ஃபர்ஸ்ட்டு?
ம் ம்
இப்போதான் ஃபர்ஸ்ட்டு வராங்க. சரி வாங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஒரு புடி பிடிக்க வேண்டியதான்.
குடிக்கலாம்.
பாருங்க உங்களுக்கே தெரியும் பாருங்க, அங்கே தான் வந்து லாஸ்ட்ல கார் நின்றுட்டு இருக்கு பாருங்க. அங்கே தான் Function, அதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷனுக்கு வந்தோம். அப்படியே வந்து அந்த வீடு எப்படி இருக்குன்னு சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். ஃபங்க்ஷனுக்கு வந்த வீட்டில் ஸ்ரீவாணி வந்து மேலே போகணும் மேலே போகணும் நாங்கள் அதனால மொட்டை மாடிக்கு வந்துருக்கோம். சூப்பராக இருக்கு பாருங்க, இடமே எப்படி இருக்கு பாருங்க. சும்மா அப்படியே ஆ இங்கே பாருங்க வானம் எப்படி இருக்குது பாருங்க.
செம்மையாகுது.
நம்மளை சுற்றி இங்கே இங்கே பாருங்க ஃபுல்லாக ஒரே பச்சை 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 பச்சைன்னு இருக்கு பாருங்க ஃபுல்லாவே. ஸ்ரீவாணி பாப்பாக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி சிரிக்கிறா பாருங்களேன். ஏன் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபுல்லாக பச்சை பச்சை பச்சைன்னு இருக்குல்ல, அதனால ரொம்ப பிடிச்சிருக்கு அவளுக்கு. ஆமா தானேம்மா? ஆ ஆமாம். சரி போய் சாப்பிட்லாமா? எப்படி சாப்பிட்ணும்? எப்படி சாப்பிட்ணும்? சரி போகலாமா, கீழே போகலாமா? ம் போகலாமா. போயிட்டு வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துச்சு. அப்படியே சாப்பிட வந்திருக்கோம். சரி சாப்பிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் வாங்க.
என்ன ஸ்டைலு பாருங்களேன், என்ன ஸ்டைல் இது, இது என்ன ஸ்டைல் இது, என்ன பண்ணுது தங்கம், என்ன பண்ணுது தங்கம்? ஆ காலையில் பொங்கல் சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு மந்தமாக பத்துனுக்குறாங்க. அதான் கால் மேலே காலை போட்டுன்னு பத்துனுக்குறாங்க. ஆ ஏ தங்கம், என்ன ரவுடி இது பட்டு, எவ்வளோ ஸ்டைலை பாருங்களேன். அது கூட பொங்கல் சாப்பிட்டுட்டு மந்தமாகுதா?
பேச மாட்டாங்க போல.
ஸ்ரீவாணிமா பொங்கல் சாப்பிட்டுட்டு மய இவ பேச மாட்டாங்க. அம்மா பொங்கல் சாப்பிட்டுட்டு மயக்கமாகறாம்மா.
பாரு லலிதா, பொங்கல் இந்த இருக்குது பாரு, வச்சுக்கிறா பாரு.
ஆ ஆ அது கூட இதை பாருங்க, கிளாஸ்ல வாங்கின்னு வந்துட்டாவோ. இப்போ அதை எடுக்கிறதுக்கு வர போறான்னு நினைக்கிறேன். ஆ ஏந்துட்டா சிங்கம் ஏந்திடுச்சே, சிங்கம் ஏந்திடுச்சு, சிங்கம் எங்க போகுது, சிங்கம் பொங்கல் எடுக்க போகுது. ஆ அதான் உக்காந்துக்குவா.
அது எவ்வளவு அழகா உட்காந்துருக்கு பாரு.
இப்போ வந்து பொங்கல் சாப்பிட்றாங்க பாருங்க. நீங்க பொங்கல் சாப்பிட்றீங்களா?
நானா அப்பாவுக்கு பொங்கல் வேணாந்தியா? பொங்கல் வேணாந்தியா? அப்பாவுக்கு தராம நீ மட்டும் சாப்பிடணும் எப்படி? ஐயோ, அடுத்து அங்க செஞ்சது
ஒரே அழப்பா அங்க பொங்கல் கேட்டுன்னு.
ஏன்?
இட்லி வச்சாங்க எனக்கு.
ஆ
நான் என்ன பண்ணேன், உனக்கே தெரியல நான் பொங்கல் ரொம்ப சாப்பிட மாட்டேன்னு.
ஆ
இட்லி சட்னி சாப்பிட்டு இருந்தேன். பொங்கல் கேட்டுன்னு ஒரே அழ.
ஐயோ, நானா அழுதியா?
அப்புறம்
அழுத எப்படி அழுத? ம்
அப்புறம் பொங்கல் வச்சோன்னே கொஞ்சோண்டு ஊட்டினேன். நீங்க ஃபோன் பண்ணீங்களா, பாட்டும் போட்டாங்க, பயந்துட்டா.
ஆ ஆ ம்
சரின்ட்டு பொங்கல் மூடிட்டேன். அதுல இல்ல ஒரு வாய் தான் இருந்தது, நான் சாப்பிட்ற மாதிரி ஒரு வாய் இருந்தது. அதை மூடிட்டேன்ட்டு ஒரே அழ. அப்புறம் டம்ளர்ல கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, குழந்தை அழ வச்சிட்டியா நீ? ஸ்ரீவாணி அம்மா வச்சிடலாமா?
இல்ல இல்ல
அம்மா வச்சிடலாமா? அது எப்படி அடிக்கலாம் அம்மாவா? அப்படி அடிக்கலாம்.
ஏய் நான் உன்னை அடிப்பேன், அப்படி அடிப்பேன். சரி எப்படி சிரிப்பாங்க? இன்னொரு அடி சிரிங்க. பொங்கல் சாப்பிட்டு ஐயோ மயக்கம் வந்துச்சு பொங்கல் சாப்பிட்டுட்டு.
மயக்கம் வந்துச்சுப்பா, பொங்கல் மயக்கம் பாது.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த கையோட வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மட்டனுங்க. சரி இந்த மட்டனில் என்ன செய்யலான்னு வாங்க அப்படியே மாமாட்ட கேட்கலாம். நானா
ஆ
நம்ம வீட்டில் இன்னைக்கு மட்டனு, மட்டனில் என்ன செய்யலாம்?
எனக்கு பிடிச்சது பார்த்தா ஸ்ரீவாணி நோ சொல்றேன், ஸ்ரீவாணி நோ சொல்றேன். நானா என்ன நான் வேணும்?
என்ன நானா வேணும் உனக்கு?
ஐயோ சிரிக்குதா? ஸ்ரீவாணி அங்க பாரு, அங்க பாரு, என்ன வேணும்?
பார்த்துட்டு சிரிக்கிறா.
பிரியாணி சாப்பிடலாமா? ஆ எப்படி சாப்பிடணும்?
எப்படி சாப்பிடணும்?
சரி லலிதா, ஸ்ரீவாணி பிரியாணி செய்யுன்னு சொல்லிட்டா, அதனால பிரியாணி செஞ்சு.
ஆ சரி நானா பிரியாணி செஞ்சோம். சரி வந்து பாதி பிரியாணி செஞ்சுட்டு பாதி எடுத்து குழம்பு வச்சிடலாம்.
ஓகே, நேற்று வந்து எல்லாருமே விஷ் பண்ணீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thanks எல்லாருக்குமே.
ம் ம்
வந்து இன்னைக்கு சொல்லவே இல்லை லலிதா பர்த்டேன்ட்டு.
அது சொல்லியாச்சு, இருந்தாலும் அது மறுபடியும் சொல்கிறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து யார் யாருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யார் யாருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
இனி திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வாங்க அப்படியே கிச்சனில் போய் சமைக்கலாம் வாங்க அந்த கையோட.
ஓ
ஆ ஸ்ரீவாணி தான் சமைக்க போறா இன்னைக்கும். ஆமாம் ஆமாம், மட்டன் குழம்பு செய்ய போறா, பிரியாணி செய்ய போறா.
ஆமாவா? சரி, நீ சமைக்க போற? நீ சமைக்க போற? அங்க பார்த்து சொல்லு. நீ சமைக்க? ஆ ஆமா ஆமா.
ஆமாம், மறக்காம ஸ்ரீவாணி சமையல் உங்களுக்கு தேவைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் மேலும் போடுற சமையல் வீடியோ ஸ்ரீவாணி செய்து உங்களுக்கு வரும் தொடர்ந்து.
ஓகே. ஆமா.
ஓகேவா? ஓகே சொல்லுமா. ஆ ஊமா.
ஆ
அம்மாக்கு ஒரு முத்தா.
அவங்களுக்கு ஆ என்ன லலிதா, ஸ்ரீவாணி சேர்ந்து கறியா இருக்கிறா இது?
ஆ குத்துட்டாங்க குத்துட்டாங்க. என்ன நானா அவதான் இன்னைக்கு சமையல.
ஓ, அதனால நீ எப்படி அறியிற, கரெக்டா அறியறியா இல்லையான்னு பாக்கிறதுக்கு உக்கான்னு இருக்கா.
ஆமா ஆமா, சமையல் அவள்துதான்.
ஐயா.
இப்பத்திருந்தே ட்ரைனிங்.
ஆமா, சமையல் அவள்துதான், சமையல் அவள்துதான்.
ஆ ஆ
ஆனா வந்து பாத்தீங்கன்னா எப்படி செய்யணும்ட்டு அவ வந்து கத்துக்கிறா. கத்துக்குன்னா அதுவே அவ சமையல் செய்யுது.
ஓ ஓகே ஓகே. ஸ்ரீவாணிமா சமையல் செய்யறியாடி தங்கம்?
பாட்டு போட்டுறாங்க நைனா.
பாட்டு போடுறாங்க இங்க, ஒரே ரேடியோ சவுண்டு பயங்கரமா வருது.
ஏன்னா Function வேற இல்ல, Function. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நேற்று பிள்ளையார் வச்சாங்க. அந்த பிள்ளையார் வச்சதுனால அதுவும் ரெடியா இருக்கு. அதனால பாட்டு சவுண்டு.
ரெண்டு பாட்டு.
சரி, நான் அப்ப வெங்காயம் அரிக்கிறேம்மா.
ஸ்ரீவாணிமா ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஆ
என்னடி தங்கம், ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, இப்படி சொல்லு, ஹாய் இப்படி சொல்லு.
ஹாய் எல்லாம் அக்காக்கு அத்தைங்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஒரு முத்தா குத்துருங்க. அப்பாடா, அது போதுண்டி தங்கம். ஏய் நானா நானா கோழி எப்படி கத்தும்?
ஏய் அப்படி கத்துமா.
நாய் எப்படி கத்தும்? ஐயோ வா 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 வா. பூனை எப்படி கத்தும்? பூனை பூனை மியோ. வாய பாரா. ஐயோ தங்க பொண்ணு இது. சரி லதா, சரி சீக்கிரம் அரிஞ்சிட்டு ஸ்ரீவாணி பிரியாணி வேற செய்கிறேன்ட்டா, அவளுக்கு கூட மாட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, கொஞ்சம் சீக்கிரம் செய்ய சொல்லு.
என்ன நானா? ஆ ஆ ஆ சரி, நான் நானும் அம்மா கூட மாட ஹெல்ப் பண்ணுறோம்.
நானா சீக்கிரம் செய்கிற பிரியாணியை.
சிவானி பிரியாணி
ஓ
அவ சொல்றா.
ஓ
டூ
தூது
ஊட்டு.
அம்மா, நீ செய்ய போறியாம்மா பிரியாணி?
அந்த தண்ணி கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க.
ஸ்ரீவாணிம்மா, நீ பிரியாணி செய்ய போறியா? ஆ சரிடி தங்கம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கினேன். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து மறுபடியும் நம்ம உப்பு போடுவோன்றதுனால உப்பு கொஞ்சமாக போதும். இங்கே பாருங்கள், மஞ்சள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். நான் வந்து குழம்பும் செய்ய போகிறோம், பிரியாணி குழம்பு ரெண்டுமே செய்ய போகிறோம். அதனால் குக்கரில் போட்டுக்கிறேன். சரி, குக்கர் மூடி போட்டு ரெண் ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுடலாம் வாங்க. இவ்வளோ இருந்தால் போதும், தண்ணி மேலே வந்துடும் தண்ணி ஃபுல்லாகவே. ஏன்னா அந்த சூப்பே அப்படியே போயிடுங்க, வேஸ்ட் ஆகிடும். சரி, மூடி போட்டாச்சு.
Ten minutes later.
Lalitha, ஸ்ரீவாணி சைரன்ட்டு இப்படி ஏமாத்திருந்தா எப்படி அது?
என்ன நானா
இங்க பாரு ஸ்ரீவாணி எவ்வளவு கோவமா இருக்கிறாப்பா ஸ்ரீவாணி.
அவளந்தான் செய்ய போறா. ஐயோ
ஆனா கோவம் தானே, கோவம் தானே உனக்கு? அது கோச்சின்னு போயிட்டாடி.
ஆ சரி, கோச்சின்னு போயிட்டா. மட்டன் நல்லா வெந்துட்டு இருக்குங்க. இந்த சூப் இப்ப குடுத்தா குடிக்கவே மாட்டா பாப்பா. அதுவும் நாங்க குடிக்கிறப்ப குடுத்தா குடிப்பா.
ஏய் ஆமா லலிதா, இப்போ கொஞ்சோண்டு குடுத்து பாரு, குடிக்கிறாளா பார்க்கலாம்.
சரி பாக்குறேன், குடுக்குறேன், குடிக்கிறாளா
நானா சூப் வேணும், சூப்பு எங்க எல்லாத்த கேளு. அங்க பாரு அம்மா கிட்ட கேளு.
நானா இங்க பாரு, அம்மா பாரு, சூப்பு வேணும். நானா இங்க பாரு, அம்மா பாரு, சூப்பு வேணும்.
ஆ அம்மா பாரு.
சூப்பு வேணுமா? குடிக்கிறியா? குத்தா குடிப்பியா?
ஆ குடி, ஆ குடிக்கிறாளாம்.
வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா?
இல்ல பண்ண மாட்டேன்.
ஓகே சொல்லு, கையெத்து காட்டு.
Okay okay ah okay Okay.
ah okay okay okay. இதுதாங்க கறி வேக வச்சு வச்சிருக்கேன். இந்த சூப்பு தான் இப்போ நான் பாப்பா கொடுக்க போறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஸ்ரீவாணிக்கு வந்து மட்டன் சூப் எடுத்தாச்சு. சரி வாங்க அவளுக்கு கொடுக்கலாம். குடிக்கிறாளா இல்லையா நீங்களே பாருங்க. வாங்க ஸ்ரீவாணி, ஸ்ரீவாணிமா என்ன பண்ணுது? ஸ்ரீவாணி தங்கம், ஸ்ரீவாணி பட்டு என்ன பண்ணுது? ஸ்ரீவாணி ரவுடி என்ன பண்றாங்க? ஏய் ஏந்திருங்க ஏந்திருங்க ஏந்திருங்க. நீங்க சூப்பு கேட்டீங்கல்ல, குடிங்க இந்தாங்க. இரு இரு. ஏய் சூப்பரா இருக்குமா?
நல்லா இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குது சொல்லு, சூப்பரா இருக்குது
எப்படி இருக்கு?
சொல்லு, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கா? ம் சரி, இந்தா இன்னொரு வாய் வாங்கிக்கோ. நான் குடிக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆஹா ஒரு டைம் தான். நல்லா இருக்கா?
ஆஹா இல்ல அப்படிதான்.
இல்ல இல்ல இல்ல. ஐயோ இந்த மாதிரி தாங்க பாப்பாவுக்கு வந்து கொடுக்குறது.
சூப்பரா இருக்குது சொல்லு, சூப்பரா இருக்குது சொல்லு.
இப்படிதான் குடிப்பா அவ. அது எதுவா இருந்தாலும் அவளுக்கு விருப்பம் இருந்தா தான் சாப்பிடுவா, இல்லைன்னா சாப்பிட மாட்டா அவ. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா காஞ்சிடுச்சு. அங்கே வந்து ஸ்ரீவாணி பாப்பா ரொம்ப அமக்கலம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குழம்புக்குங்க. குழம்புக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை லவங்கம் ஏலக்காய் கசகசா இதெல்லாம் தான் போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருந்தாலும் நான் வெங்காயமும் போட்டுடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி. பிரியாணிக்கும் பட்டை லவங்கம் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். என்ன அக்கா கிண்ணம் ஒரே மாதிரியா எடுத்து வச்சிருக்காங்கன்னு பாக்குறீங்களா? ஏன்னா நம்ம வீட்டுல இந்த மாதிரி கிண்ணம் நிறைய இருக்கு, அதனால ரெண்டு கிண்ணமும் ஒரே மாதிரியா எடுத்து வச்சிருக்கேன். இதுலயே வந்து வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கறி குழம்புக்குங்க, மட்டன் குழம்பு இது. இது மட்டன் குழம்பு. இது வந்து பிரியாணிக்கு. இது பிரியாணிக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. என்ன ஒன்று இந்த குக்கர்ல பிரியாணிக்கு செய்யறாங்க வந்து சீக்கிரம் வதங்க மாட்டேங்குது. ஆனா குண்டான்ல ஒன்று சீக்கிரம் வதங்கிடுச்சு வெங்காயம். அது ஏன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, குண்டான்ல நல்லா வதங்கிடுச்சு, குக்கர்ல வந்து இன்னும் சரியாவே வதங்கல. சரி வாங்க, இதுல நம்ம இது மட்டன் குழம்புக்கு இதுல வந்து நான் வந்து இஞ்சி இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கினேன். பிரியாணிக்கும் பிரியாணிக்கும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கினாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
A few moments later.
தக்காளி போட்டுக்கலாம் நம்ம. இன்னும் வதங்கலை, அதனால இதுல வந்து புதினா போட்டுக்கலாம் நம்ம. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுல வந்து நான் வந்து புதினா போட்டுக்கிறேன். இது வந்து குழம்புக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து பிரியாணிக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. பாருங்க, பிரியாணிக்கும் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இதுல வந்து கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சள்தூள் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா இல்லை. சரிங்க, இதுல வந்து நான் வந்து வெறும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமா இருந்தது. நேற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமிக்கு வந்து வடை சுட்டோம் இல்லைங்களா, சாமி கும்பிட்றப்போ. அப்போ அந்த வடைக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா தாங்க போட்டேன். மிளகு தட்டியும் போடல, ஆனாலும் நிறைய காரம் அதுல. இதுல வந்து மசாலா இன்னும் போடல. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஏன்னா பிரியாணிக்கு வந்து நம்ம குக்கர்ல போட போறதுனால வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாத்தீங்கன்னா மட்டன் எடுத்துக்கினேன் நானே. இங்க பாருங்க, ஆல்ரெடி வந்து மட்டன் வந்து நம்ம நிறைய வேக வச்சிருக்கோம். இது வந்து வெறும் கறியாவே எடுத்துக்கினா இங்க மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. சரி வாங்க மட்டன் போட்டுக்கலாம் வாங்க. இங்க பாருங்க, அந்த மசாலா எப்படி வெந்துட்டு இருக்கு. இது கூட வந்து நம்ம இந்த மட்டன் போட்டுக்கலாம். இது மட்டன் வந்து நல்லா கொஞ்சம் இந்த மசாலால வதங்கட்டும். வதங்கினோன்னா நம்ம அரிசி போட்டுக்கலாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதில் இது நான் வந்து இந்த டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கேன். இதே டம்ளர்லேயே நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு டம்ளர் ஊற்றிட்டேன். வந்து இந்த இந்த குழம்பும் இருக்குல்ல, இந்த மட்டன் சூப்பு தண்ணியும் இருக்குல்ல, அதுவும் ஊற்றினா தான் நல்லா இருக்கும். வெறும் தண்ணி ஊற்றினா நல்லா இருக்காது. இந்த சூப்பு தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிட்டேன். இது பாருங்க, நம்மளுக்கு வந்து மட்டன் சேர்வா எப்படி வந்திருக்கு பாருங்க, தொக்கு. இதில் வந்து இப்போ வேக வச்சிருக்க மட்டனை ஊற்றிட வேண்டியதுதான். ஃபுல்லாக ஊற்றியாச்சுங்க. இதுலயே வந்து நம்ம தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதுலயும் கொஞ்சம் கொதிக்கணும்ல நம்மளுக்கு மட்டனு, அதனால தண்ணியும் சேர்த்துக்கலாம் இதுல.
இங்கே பிரியாணிக்கும் ரெடி ஆயிடுச்சு, இங்கே மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அரிசி போட்டுக்கலாம். நம்ம வந்து பிரியாணி அரிசி செய்யலை இன்னைக்கு, நம்ம வீட்டு அரிசியை தான் செய்கிறோம். அதனால வீட்டு அரிசின்றதுனால வந்து ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. நான் வந்து ரெண்டு டம்ளர் சூப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு டம்ளர் பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்ச தண்ணியை தான் ஊற்றிருக்கேன். அரிசியை நான் போட்டுக்கிறேன். சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். காரமாக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குது. ரெண்டுமே காரமாக இருக்குங்க, ஆனால் உப்பு தான் கம்மியாக இருக்குது. உப்பு ஒண்டி போட்டுக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்பு ரெடி. மட்டன் குழம்பு கொதிக்கிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கும் ரெடி. பிரியாணிக்கும் வந்து நம்ம வந்து குக்கர் மூடி போட்டுக்கலாம். பிரியாணியும் ரெடி.
நான் லலிதா பிரியாணி செஞ்சுட்டு சைலண்டா வந்து உக்காந்துக்கிற.
என்னண்ணா மட்டன் பிரியாணியும் செஞ்சாச்சு, மட்டன் குழம்பும் செஞ்சாச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடியும் செஞ்சாச்சு.
தயிர் பச்சடி.
ஆஹ் மாமா ஒண்டி தான் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. ஒரு பொழுது
ஆமா. ஏய் என்னடி டக்குன்னு ஒரு போயுதுன்ட்ட.
சாப்பிட்றது ஒரு பொழுதுப்பா. ஆல்ரெடி நாங்கள் ஃபங்க்ஷன்லயே சாப்பிட்டுட்டோம். இப்போ இப்பயும் வந்து சாப்பிட போறோம்ல.
மட்டன் பிரியாணி சாப்பிட்றது
ஆஹ்
ஏன்னா டைம் பாருங்க, கரெக்டாக பாருங்க. டைம் வந்து ரெண்டு இருபது.
ரெண்டு இருபது.
தலைவர் வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால லேட்டாக போயிட்டு லேட்டாக வந்துக்கிறாரு.
ஏன்னா நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம்ப்பா கொஞ்சம் லேட்டாக வாப்பான்ட்டு. ஸ்ரீவாணி பாப்பா இப்போதான் தூங்குனாங்க. துணி போட்டால் துணி வானான்ட்டு ஒரே அமக்கெல்லாம் அழ அடம். அதனால பாருங்க துணி இல்லாதே தூங்கின்னு இருக்காங்க. கீழே தரையில துணி இல்லாத தூங்கின்னு இருக்காங்க.
ஆமாம், அதை பாருங்க தூங்கிட்டு இருக்காங்க.
வரும் தரையில
ஒருவன் தரையில்.
சுட சுட மட்டன் பிரியாணி.
நம்ம வீட்டில் Sunday ஸ்பெஷல் மட்டன் பிரியாணிங்க.
ஆமாங்க, மட்டன் பிரியாணி ஒண்டி இல்லப்பா, மட்டன் குழம்பும்
ஆ மட்டன் குழம்பு
குழம்பு கூட.
இருக்குது.
குழம்பு மட்டன் பிரியாணி, மட்டன் குழம்பு.
ம், குழம்பு.
வெங்காய பச்சடி.
பா வெங்காயம், தயிர், பச்சை மிளகாய் எல்லாம் இருக்குது.
ம் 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 அப்படிதான் சொல்கிறாங்க.
பச்சடி எங்கே இருக்குது? பச்சடிக்கு பதில் சொல்றியே லலிதா.
பச்சடியா? பச்சடினா என்னத்துக்கு சொல்றாங்கன்னா, வெங்காயம் வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி போடுறாங்கல்ல.
ஆ
இப்போ முழு வெங்காயமா இருக்கும்போது வெங்காயமா ஆயிடுது.
ஆ ஆ ஆ அப்போ கட்டிங் பச்சடி தானே?
அது கட் பண்ணா கட்டிங் வெங்காயமா ஆயிடுதுல்ல, அதை வந்து மாத்தி க பச்சடின்றது.
ஏய் பைத்தியக்காரிச்சி.
அதுல தயிர் ஊத்துறாங்கல்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் மட்டன் பிரியாணி செஞ்சுட்டோம். நல்லா கம கம கமன்னு வாசனை இருக்கு. மறக்காம வந்து நீங்க என்ன ஆ கம மறக்காம வந்து நீங்க இன்னைக்கு மதியம் என்ன செஞ்சீங்கன்ட்டு ஒரு குட்டி கமெண்ட் பண்றீங்க.
ஆ,
எங்களுக்கு பசி இருக்குது, நாங்க சாப்பிட்றோம். நாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மாமா சாப்பிடுவாங்க.
ஓகே.
இப்போ எனக்காக எல்லாம் லேட்டா?
ம், வெயிட்டிங்.
ஆமாம், நீ வருவல்ல, அதனால தான். ஸ்ரீவாணி இருந்தா வாங்கோ எல்லாரும் சாப்பிட்லான்னு கூப்பிட்டுருப்பாடி.
எப்படி பாருக்குதே?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. எப்படிமா இருக்கே?
மட்டன் பிரியாணி இருக்கு.
சூப்பராக இருக்குதா?
சூப்பராக இருக்குது. ஸ்ரீவல்லி சொல்றாரு.
ம் எப்படி சொல்கிறா?
ஆ நான் லல்லி மூச்சு பேச்சு இல்லாமல் சாப்பிட்டுங்கிறியடியே.
ம் அதான் தெரியும், நான் சாப்பிட ஆரம்பிச்சா என்ன நானே மறந்துடுவேன்.
இப்போ பத்தி இப்போ வச்சிருக்கணும் பந்தயம், நான் ஜெயிச்சிருப்பேன்.
ஏன்? ஏ
அவன் எப்ப வச்சாலும் அவன் ஜெயிப்பான்.
அது கிடையாது. அன்னைக்கு நான் விட்டேன்.
இப்போதான் கீழே கவுந்துக்குன்னு நல்லா விழ.
கீழே கூட கவுந்து சாப்பிட்டால பை பிடிச்சின்னு கூட
இல்லை இல்லை அப்படி இல்லை.
எப்படி இல்லைன்னா என்ன, தோத்துட்டீங்க அவள்தான்.
அவகிட்ட யார
ம் அன்னைக்கு நிறைய போட்டோமா.
ஏ ஆமா லலிதா, கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் சொன்னாங்க, அப்பாவுக்கு வந்து நீ நிறைய போட்டீங்க அப்படின்ட்டு.
ம்
உண்மையா லலிதா?
ம்
ம்
ஆ அதுல வந்து கரண்டில நிறைய போயிடுச்சு என்னன்னு தெரியல. எல்லாருமே சொல்றாங்க அப்பாவுக்கு நீ நிறைய போட்ட அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இவர்னா இவர் போட்டின்னு தெரிஞ்சு உக்காந்தாரா இல்ல சாப்பிட்றதுக்கு உக்காந்தாரான்னு கேட்டாங்க.
ஆமா பாத்துன்னு
ஏன்னா பொறுமையா சாப்பிட்டு இருந்தாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் செம்ம சிறப்பாக முடிஞ்சது நம்ம வீட்டில். அதுவும் வந்து காலையில் இவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு வேறு போயிட்டு வந்தீங்க. ஆ சொல்லாத கொள்ளாத போயிட்டு வரீங்க ஃபங்க்ஷனுக்கு.
நீ தூங்கிட்டு இருந்தப்பா.
ம்
ம்
நீ தூயினே இருந்த, நாங்க போனோம், சாப்பிட்டோம்,
நீ
ம் ம்
மொய் கவர் குத்தோம் வந்தேன்.
ஓகே ஓகே.
டப்பா ஒன்று கொடுத்தாங்க, வாங்கணும் வந்தேன்.
டப்பா கொடுத்தாங்களா?
ஆமா, அந்த டப்பா கூட ஸ்ரீவாணி விழாக்கு எடுத்துக்கணும்ப்பா.
ம்
ஓகே ஓகே. தூங்கிட்டு இருக்கேங்க தங்கம். நேற்று இருந்தா உட்காந்து சுண்டல் சாப்பிட்டுருந்தா, எல்லாமே சாப்பிட்டுருந்தா. இன்னைக்கு வந்து
இப்போ கூட பிரியாணி சாப்பிட்டுருப்பா,
சாப்பிட்டான்,
இப்போ தூங்கிட்டான் குழந்தை.
தூங்கிட்டால குழந்த.
மூச்சு இருந்தா சாப்பிட்டுருப்பான்.
இன்னைக்கு வச்சிருக்கணும் இது பந்தயம். நாளைக்கு வைக்கலாம் இரு.
இன்னொரு நாளைக்கு வைக்கணும்னா மட்டன் இவ்வளோ பெருசு வாங்கிட்டு வாங்க, அதுல தான் வைக்கணும்.
ஆமா ஆமா, அதுதான்.
மட்டன் பிரியாணி சும்மா டபரால செஞ்சு வாங்க, அப்புறமா சொல்றேன். இன்னைக்கு நம்ம வீட்டுல சண்டே ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனோம். பட் ஃபங்க்ஷன்ல வந்து வெறும் இட்லி பொங்கல் அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். நான்வெஜ் எதுவுமே ஏன்னா வீடு கொடுத்தணும்.
அது என்னடி மூஞ்சிய இல்ல மூஞ்சி அப்படி வச்சுனுக்கிற.
வீடு கொடுத்தன வீடு கொடுத்தன போனா உன்னா அப்படியே பிரியாணி.
ஃபங்க்ஷனுக்கு இல்ல ஃபங்க்ஷனுக்கு போனோம் வெறும் இட்லி பொங்கல் அதான் கொடுப்பாங்க ஃபங்க்ஷனுக்கு.
ம் அதான் பிரியாணி அப்பா கொடுப்பாங்க.
அப்படின்னுவா. ஆஹ் எதனா ஒரு பர்த்டே
நான் மொட்டை அடிச்சு அது பர்த்டே பண்ணாங்க. வீடு கொடுத்தனும் போறதுக்கு அப்படிதான்
மொ மொட்டை அடிச்சு பர்த்டேவா?
மொட்டை
காது குத்துறது.
காது குத்துறதுக்கு.
நீ என்னம்மா வளர்னுக்கிற மொட்டை அடிச்சு பர்த்டேட்டு.
இல்ல இல்ல, ஒரு பர்த்டேக்குன்னா பிரியாணி போடுவாங்க, காது குத்துறதுன்னா மொட்டை அடிச்சு காது குத்துறதுன்னா பிரியாணி போடுவாங்க, வீடு குத்துறது போய் பிரியாணி போடுவாங்களா?
உம் அதனால வந்து வெறும் இட்லி பொங்கல் தான் சாப்பிட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து போன வாரம் ரொம்ப சேடா போச்சுங்க.
ஒண்ணுமே இல்லப்பா. ஆமாப்பா,
ஏன்னா யான்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு பதிலா சேர்த்துதான் இந்த வாரம் மட்டன்
இந்த வாரம் மட்டன் பிரியாணி, மட்டன்
மட்டன் குழம்பு
மட்டன் குழம்பு செஞ்சோம் செஞ்சோம்.
குழம்பு, தயிர் பச்சடி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த சண்டே வந்து எங்களுக்கு ஜாலியா ஹாப்பியா போச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
லைக் பண்ண
பிடிக்கும் பிடிக்கும்.
மறக்காம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஏன்னா நான் ஜெயிச்சிருக்காத ஒரு இது பந்தியை வச்சு தான் நான் ஜெயிச்சுட்டு இருப்பேன். இருந்தாலும் இந்த வீடியோ பிடிக்கும், பெல் பட்டன் அழுத்துங்க.
நீ ஜெயிக்க முடியாதுப்பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஸ்ரீவாணி பண்ற ரகலையும் சேட்டையும் நீங்க பார்க்கலாம். உங்க லட்டு தங்கம் பண்றதை. Okay, bye.
பாய்.
பாய்.